எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. நம்ம சேனல்ல திருக்குறள் கதைகள், மகாபாரத கதைகள், குட்டி குட்டி கதைகள்னு நிறைய பகுதிகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சதும் நீங்க எல்லாரும் அதிக ஆதரவு கொடுத்ததும் இலக்கிய கதைகளுக்கு தான். இந்த பகுதியில கதைகள் பதிவு பண்ணி ரொம்ப நாள் ஆனதுனால அதுக்கு தூசு தட்டி இந்த காணொளிய பதிவு பண்றேன். மதுரை மாநகருடைய ராஜ வீதி அது. அந்த வீதி வழியா ஒரு வயசான பெண்மணி அப்படியே மெல்லமா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமா ஒரு ஊரோ வீடோ கிடையாது. அப்படியே தேசாந்திரமா நாடு விட்டு நாடு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெரிய கூட்டமா கூடியிருக்கு. அப்படி அங்க என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நினைச்ச இந்த மூதாட்டி அந்த கூட்டத்துல போய் நின்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க பார்க்கும்போது கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு நீண்ட வரிசையில நிறைய பேரு நின்னுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்படி நிக்கிறவங்களுடைய கைகள்ல ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் இருக்கிறத பார்த்ததும் அவங்க எல்லாரும் புலவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு இத்தனை புலவர்களும் வரிசையா நிக்கிறாங்க அப்படின்னு அந்த மூதாட்டிக்கு புரியவே இல்லை. அதனால பக்கத்துல இருக்கவங்க கிட்ட அதை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்பதான் அங்க ஒரு வித்தியாசமான போட்டி நடக்கிறது தெரிய வருது. அதாவது அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த பாண்டிய மன்னனுக்கு தமிழார்வம் அதிகம். தமிழ் புலமை கொண்டவர்களை ஆதரிச்சு தமிழ்ச்சங்கம் நிறுவி தமிழாய்வதுல சிறந்து விளங்கியவர் பாண்டிய மன்னன். அந்த காலகட்டத்துல பாண்டியனுடைய அவைகள புலவர்னு சொல்லிட்டு பல பேரு அவருடைய பேரை தேவையில்லாத இடத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அங்க மன்னருடைய அவையிலையும் புலவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருந்தது. ஒரு தமிழ் செய்யுள உருவாக்குறது அப்படிங்கிறது கொத்தனார் ஒருத்தர் செங்கலை எல்லாம் அடுக்கி சுவர் எழுப்புற மாதிரி சாதாரண செயல் இல்லையே. அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும், தெய்வீக ஆற்றல் வேணும். புலவர்கள் பாடி மழை பெய்ய வச்சதும் வெட்டுப்பட்டு காஞ்சு போன மரத்தை தழைத்து வளர வச்ச கதைகளும் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த புலவர்களுடைய அறிவையும் ஆற்றலையும் சோதிக்க விரும்பிய மன்னன் அந்த போட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அதன்படி அந்த அரண்மனையின் முன் மண்டபத்துல ஒரு ஊஞ்சல் பலகைய கட்டி தொங்க விட்டாரு. அது ஒன்றும் சாதாரண ஊஞ்சல் இல்ல. அந்த ஊஞ்சலுடைய நான்கு சங்கிலிகளும் விலையுயர்ந்த பொன்னால் ஆனவை. அது மட்டும் இல்ல, அரசருடைய கஜானாவே இங்கதான் இருக்குதோ அப்படின்னு பாக்குறவங்க எல்லாம் வியந்து போற அளவுக்கு அந்த ஊஞ்சல் பலகை மேல பொற்காசுகள் குவிச்சு வைக்கப்பட்டிருந்தது. இந்த பொன்னால் ஆன ஊஞ்சல் சங்கிலிகள் அறுந்து விழும்படி யார் அருமையான பாடல்களை பாடுறாங்களோ அவங்களுக்கு தக்க பரிசில்களும் இந்த ஊஞ்சல் மேல இருந்த பொற்குவியல்களும் பரிசாக அளிக்கப்படும் அப்படின்னு நாடு முழுக்க தண்டோரா போட்டிருந்தாரு மன்னர். இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காகத்தான் நாட்டுல இருக்கிற எல்லா புலவர்களும் அரண்மனை முன்னாடி வரிசை கட்டி நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்ட அந்த மூதாட்டியும் அந்த கூட்டத்துல ஓரமா நின்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
நேரம் போய்கிட்டே இருந்தது. வரிசையில நின்ன ஒவ்வொரு புலவர்களும் வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. ஆனா சங்கிலி அசைய கூட இல்லை. அங்க கூடியிருந்த மக்களும் சரி, மன்னனும் சரி, இந்த நாட்டுல ஒரு தெய்வீக புலவர் கூட இல்லையா அப்படின்னு ரொம்ப சோகமாயிட்டாங்க. இதையெல்லாம் நின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த மூதாட்டி, இனியும் நம்ம பேசாம இருப்பது நல்லதில்ல அப்படின்னு நினைச்சு ரொம்ப கம்பீரமா அரசர் முன்னாடி வந்து நின்னாங்க. இந்த மூதாட்டிய பார்த்ததும் மன்னன் ஆடி போயிட்டாரு. ஏன்னா வந்து நிக்கிறது ஔவையாராச்சே. ஔவைக்கு பொதுவா பரிசில் பெறதுலயோ பொன் பொருள் மேல ஆசையோ கிடையாது. ஆனா இந்த மாதிரியான ஒரு போட்டியில எந்த புலவர்களும் ஜெயிக்க முடியாம போறது தமிழுக்கு ஏற்பட்ட அவமானமா நினைச்ச ஔவை இந்த போட்டியில கலந்துக்க முன் வராங்க. அந்த ஊஞ்சல் முன்னாடி நின்னு ஒரு வெண்பாவையும் பாடுறாங்க. அட எல்லாம் சரி, ஔவை பாட போற பாட்டுக்கும் நீ போட்டிருக்க தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுதுங்க. அவங்க பாடுற பாட்டுல தான் இந்த தலைப்புக்கான பதிலே இருக்கு. அதனால கதைய தொடர்ந்து கேளுங்க. ஔவை பாடின முதல் பாட்டே நமக்கு ரொம்ப தேவையான ஒரு கருத்தை எடுத்து சொல்லுது. ஒரு ஊர்ல செல்வ செழிப்போட வளமா ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஏழைகள் தங்கிட்ட வந்து எதுவும் கேட்கலன்னாலும் அவங்களுடைய தேவை அறிந்து தானே வலிய போய் அவங்களுக்கு உதவி செஞ்சா அதுதான் சிறந்த தர்மமாம். இதே ஒருத்தர் போய் தனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கும் போது நாம அவங்களுக்கு அதை கொடுத்தா அதுதான் நல்ல தானமாம். பல நாளா தொடர்ந்து ஒருத்தர்கிட்ட போய் தனக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் உதவி செஞ்சா அதுக்கு பேர் உதவி இல்லையாம், அவர் நடந்த நடைக்கு கொடுக்கிற நடைக்கூலியாம். இதுல இன்னும் மோசமான ஒரு ரகம் இருக்கு. எவ்வளவு தூரம் நடந்து நடந்து கேட்டாலும் தோ இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சுட்டு கடைசி வரைக்கும் உதவாதவனுடைய செய்கை பெரிய பழிச்செயலுக்கு நிகராகுமாம். அது அவனை மட்டுமில்ல, அவன் சந்ததிகளையே வாட்டி வதைக்குமாம். அப்படிப்பட்டவனுடைய குடியே அற்றுப்போவது போல சங்கிலியே நீயும் அற்றுப்போய் வீழ்வாய் அப்படின்னு ஔவை பாடினதும் முதலாவது சங்கிலி அறுந்து விழுந்துதான். தண்டாமல் ஈர்வது தாளாண்மை, தண்டி அடுத்த கால் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பின் சென்றால் ஈவது கார்கூலி, பின் சென்றும் பொய்த்தான் இவனென்று போமேல் அவன் குடி எச்சம் இருமேல் இரு. அங்க கூடியிருந்தவங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். இப்போ ரெண்டாவது சங்கிலி போய் முன்னாடி நின்ன ஔவை, உள்ள வழக்கிருக்க ஊரார் பொதுவிருக்க தள்ளி வழக்கத்தனை தான் பேசி எள்ளளவும் கைகூலி தான் வாங்கும் காலருவான் தன்கிளையும் எச்சமிரும் என்றாள் இரு அப்படின்னு பாடும்போது ரெண்டாவது சங்கிலியும் அறுந்து விழுந்தது.
லஞ்சம் அப்படிங்கிறதுக்கு கைகூலிங்கிற வார்த்தை பயன்பாட்டுல இருந்தது. இந்த காலத்துல லஞ்சம் இல்லாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு அது கிளக்கிளையா பிரிஞ்சு வளர்ந்துருக்கு. ஆனா இதோடைய ஆரம்ப வேர் அப்படிங்கிறது ஔவை வாழ்ந்த காலத்திலேயே இருந்திருக்கு. இப்போ ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல உண்மை என்ன, நியாயம் என்ன அப்படின்னு ஊராருக்கே தெரியும். அப்படி இருக்க அதுக்கு நீதி கொடுக்க வேண்டியவன் லஞ்சம் வாங்கிட்டு உண்மைக்கு புறம்பா நீதி கொடுத்தான்னா அவனுடைய பரம்பரையே தொடர்பற்று போவது போல சங்கிலியே நீயும் தொடர்பற்று வீழ்வாய் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். இப்ப மூணாவது சங்கிலி கிட்ட போய் ஒரு பாட்டை எடுத்து விடுறாங்க. வழக்குடையான் நிற்ப வலியானை கூடி வழக்கை அழி வழக்கு செய்தோன் வழக்கிழந்தோன் சுற்றமும் தானும் தொடர்ந்தழுத கண்ணீரால் எச்சமெறும் என்றால் இரு அப்படின்னதும் மூணாவது சங்கிலியும் காலி. இப்போ ஊர்ல ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வைங்க. ஒருத்தன் சாதாரணமானவன், அவனுக்கு எந்த ஒரு பின்புலமோ அதிகார பலமோ கிடையாது. இன்னொருத்தன் அதிகார பலம் செல்வாக்குன்னு ரொம்ப பெரிய அந்தஸ்துல இருக்கிறவன். இப்படிப்பட்டவன் இந்த சாதாரண ஆளுக்கு ஒரு கெடுதல் செய்யும் போதோ இல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதோ இந்த இரண்டாம் நபருக்கு செல்வாக்கு இருக்குங்கிறதுக்காக அவனை பகைச்சுக்கிட்டா தனக்கு எதுவும் நல்லது நடக்காதுங்கிறதுக்காக செல்வாக்குடையவன் பக்கம் நின்னு இந்த சாதாரணமானவனை கஷ்டப்படுத்துனா பாதிக்கப்பட்டவனுடைய கண்ணீரும் அவன் குடும்பத்துடைய கண்ணீரும் சேர்ந்து முறை தவறி நடந்தவனுடைய சந்ததிகளே அற்றுப்போகச் செய்வது உண்மையானால் சங்கிலியே நீ அற்று வீழ்வாயாக அப்படிங்கிறது ஔவை பாடின பாடல். மூணாவது சங்கிலியும் போச்சா? இப்போ கடைசி சங்கிலிக்கு வராங்க. அந்த காலகட்டத்துல பெரும்பாலானவங்களுடைய தொழில் உழுது பயிரிட்டு அதனால வரக்கூடிய விளைவினைகளை வச்சு வாழ்க்கை நடத்துறது தான். ஆனா இது ரொம்பவுமே உடல் உழைப்ப போட வேண்டிய தொழில். அதனால சில பேர் உழைக்க சோம்பேறித்தனப்பட்டுட்டு வேலைக்கு போகாம அங்க இங்கன்னு சுத்தி திரிவாங்க. நாளடைவுல அவங்களுடைய சோம்பேறித்தனத்தால அவங்க குடும்பமே பசியால வாடும். தன் குடும்பத்துடைய இந்த அவல நிலையை பார்க்க முடியாம அந்த வீட்டு முற்றத்துல நின்னு அவன் மனைவி வடிக்கும் கண்ணீரால அந்த குடும்பமே தொடர்பற்று போகும். இது உண்மையானால் சங்கிலியே நீ அருந்து வீழ்வாயாக அப்படின்னு பாடுறாங்க. சென்றுழுதுண்பதற்கு செய்வதரிதன்று மன்றுழுதுண்பான் மனை வாழ்க்கை முன்றிலில் துச்சில் இருந்து துடைத்தெழுங் கண்ணீராலே எச்சம் இருமேல் இரு அப்படின்னு பாடினதும் நான்காவது சங்கிலியும் அற்று அந்த ஊஞ்சல் டபார்னு கீழே விழுந்துதான். பாண்டியனுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அந்த ஊஞ்சல்ல இருந்த பொற்குவியல்களை முழுசும் ஔவையாருக்கு கொடுத்து உபசரித்தான் பாண்டியன். என்னதான் பரிசு கிடைச்சாலும் அதை தானே எல்லாம் வச்சுக்காம அங்க இருந்த எல்லா புலவர்களுக்கும் அதை பிரிச்சு கொடுத்தாங்க ஔவையார். ஔவையார் சொன்னதை சுருக்கமா சொல்லணும்னா, நம்மளுடைய நான்கு விதமான செயல்களால நாம மட்டுமில்ல நம்மளுடைய பரம்பரையே பாதிக்கப்படும், ஒரு கட்டத்துல சந்ததிகள் அற்று போகும் அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன செயல்கள்? ஒருத்தர் நம்மக்கிட்ட உதவின்னு கேட்கும்போது அதை செய்யறதா சொல்லி அவங்கள அலக்கழிச்சு ஏமாத்துறது. ரெண்டாவது, லஞ்சம் வாங்கிட்டு நியாயத்துக்கு புறம்பா நடந்துக்கிறது. மூன்றாவது, அதிகாரத்தின் பக்கம் நின்று நம்ம செயல்களால இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தி அவங்க கண்ணீருக்கு காரணமா இருப்பது. நான்காவது, சோம்பேறித்தனத்தாலையும் மூதாரித்தனத்தாலையும் உழைக்காம சாப்பிடணும்னு நினைக்கிறது. இந்த நான்கு செயல்களும் எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலத்துல எல்லாம் இப்படி நடக்குமா, எல்லாரும் தான் தப்பு செய்யறாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த நாலு செயல்கள்ல ஏதாவது ஒண்ணு செஞ்சு அதனால பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் நிச்சயமா உங்களுடைய நினைவிற்கு வரும். இந்த பாடலுக்கான விளக்கங்களும் அதன் பின் இருக்கக்கூடிய கதையும் திரு புலியூர் கேசிகன் அவர்களுடைய ஔவையார் தனிப்பாடல் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. ஔவையார் பாடலுக்கு பின்னாடி இருக்கிற கதைகள் பத்தி ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா ஔவையார் தனிப்பாடல் இல்ல சங்க இலக்கியம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.